السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. إنما المشركون يا أيها الذين آمنوا إنما المشركون نجس فلا يقربوا المسجد الحرام بعد عامهم هذا وإن خفتم عائلة فسوف يغنيكم الله من فضله إن شاء إن الله عليم حكيم. ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானா அலியுல் அலீம். ஈமான் கொண்ட விசுவாசிகளை, நிச்சயமாக சிறுக்கு வைக்கக்கூடியவர்கள் அசுத்தமானவர்களாக இருக்கிறார்கள். இந்த ஆண்டுக்கு பின்னால அவர்கள் மஸ்ஜித் ஹராம் மக்கா பள்ளிவாசலுக்கு ஹாஜராக வேண்டாம், பள்ளிவாசலை நெருங்க வேண்டாம். நீங்கள் ஏழ்மையை வறுமையை பயந்தீர்கள் என்றால் அல்லாஹ் தன்னுடைய அருளால் உங்களுக்கு வசதி வாய்ப்பை தந்து விடுவான் அவன் நாடினால். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவனாக சிறந்த அறிவு ஜீவியாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சூரத்து தௌபா ஒன்பதாம் அத்தியாயத்தில் இருபத்தி எட்டாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். புனித மக்கா வெற்றி பெற்றது, முஸ்லிம்களுடைய கைவசம் வந்தது. முஸ்லிம்களுடைய கைவசம் வந்ததற்கு பின்னால அல்லாஹ் ஒரு அறிவிப்பு செய்து விட்டான், ஆணை பிறப்பித்து விட்டான். இனி முஷ்ரிக்கீன்கள் மக்காவுக்குள் நுழையக்கூடாது, மஸ்ஜித் ஹராம் பள்ளிவாசலுக்குள் நுழையக்கூடாது. காரணம், இது முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலாக இருக்கிறது, புனித காபா இருக்கிறது, அது முஸ்லிம்களுக்கான இறையில்லமாக இருக்கிறது. எனவே முஷ்ரிக்கீன்கள் யாரும் உள்ளே நெருங்கவே கூடாது என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக அறிவிப்பு செய்து விட்டான். இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், சிறுக்கு வைக்கக்கூடியவர்கள் அசுத்தமானவர்கள், நஜஸ் என்று. நஜசு என்றாலே கழிவு. கழிவு மூன்று வகைப்படும். ஒன்று, சிறுநீர் கழிக்கிறோம், மலம் ஜலம் கழிக்கிறோம், காற்று பிரிகிறது. அந்த நேரத்திலே நாம் உழுவெடுத்துக் கொள்ள வேண்டும். மார்க்க சட்ட ரீதியாக குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டாவது கழிவு என்னவென்று கேட்டால், மனைவியோடு இணைவது, தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது, விந்து வெளிப்பட்டு விடுவது அல்லது தூக்கத்துல ஸ்கலிதமாகி விடுவது, இது போன்ற காரணங்களால் குளிப்பு கடமையாகிறது. மலம் ஜலம் கழிக்கிற போது உழு கடமையாகிறது. அது அல்லாமல் இல்லத்தரசியலோடு இணைகிற போது குளிப்பு கடமையாகிறது. அதே போல பெண்களுக்கு மாதவிடாய் முடிகிற போதும் அவர்கள் குளித்தாக வேண்டும். குழந்தை பெற்றதற்கு பின்னால பிரசவ தீட்டு வருகிறது பெண்களுக்கு, அப்போதும் அவர்கள் என்ன செய்தாக வேண்டும்? குளித்தாக வேண்டும். இது குளிப்பு. இது இரண்டாவது கழிவு. மூன்றாவதான் அல்லாஹ் இங்கே பேசுகிறான் ஆன்ம கழிவு. இவர்களிடத்துல, முஷ்ரிக்கினிடத்துல அவனுடைய மனசுல சிறுக்கு இருக்கிறது அல்லவா, இது ஒரு வகையான நஜஸ். இந்த நஜஸோடு அவர்கள் உள்ளே பிரவேசிக்க கூடாது என்று அல்லாஹ் ஆணை பிறப்பித்து விட்டான். இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் அன்பான பெருமக்களே, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக முஸ்லிம் அல்லாதவர்கள் புனித மக்காவுக்குள் பிரவேசிக்க அனுமதிக்கப்படுவது கிடையாது. இந்த வசனத்தின் அடிப்படையில அவர்களுக்கு தடை ஏற்பட்டிருக்கிறது, அவர்கள் உள்ளே நுழைய முடியாது. ஆண்டாண்டு காலமாக தொன்று தொட்டு இது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த வசனம் இறங்கியதற்கு பின்னால முஸ்லிம்களுக்கு மத்தியில ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. இந்த வசனம் இறங்கியதற்கு பின்னால என்ன சலசலப்பு? சுற்றுப்புற முஷ்ரிக்கீன்கள் அன்றைய காலகட்டத்தில புனித காபாவை வலம் வருவதற்காக வேண்டி, ஹஜ் உம்ரா செய்வதற்காக வேண்டி வருவார்கள். வருகிற போதே சரக்குகளை கொண்டு வருவார்கள். மக்களுக்கு தேவையான பொருள்கள், மளிகை பொருட்கள் உட்பட்ட பொருள்களை எல்லாம் எடுத்து வந்து புனித மக்காவிலே சந்தைப்படுத்துவார்கள். அதை மக்கள் வாங்கி பயன்படுத்துவார்கள், விலை கொடுத்து வாங்கி பயன்படுத்துவார்கள். அல்லாஹ் இப்படி தடை செய்து விட்டானே, இனி அந்த பொருள்கள் வராதல்லவா, பொருள்களுடைய தட்டுப்பாடு ஏற்பட்டு விடுமே, பற்றாக்குறை ஏற்பட்டு விடுமே என்கின்ற ஒரு கவலை அவர்களுக்கு ஏற்பட்டது, முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டது. அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக ஆறுதல் சொல்லுகிறான், வயின் ஹிப்தும் அயிலத்தம், நீங்கள் வறுமையை பயந்தீர்கள் என்றால், ஏழ்மையை பயந்தீர்கள் என்றால், ஃபசௌஃப யுக்னிக்குமுல்லாஹு மின் ஃபத்லி, அல்லாஹ் தம்முடைய அருளால் உங்களுக்கு வசதி வாய்ப்பை தந்து, நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? அவன் நாடினால் அது நடக்கும். உங்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நாம் தந்து விடுவோம் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக முஸ்லிம்களை சமாதானப்படுத்துகிறான், ஆறுதல் படுத்துகிறான். ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் பாருங்கள், புனித மக்கா பாலைவனமாக இருக்கிறது. அங்கே விவசாய பூமி கிடையாது. எந்த ஒரு பொருளையும் அங்கே விளைவிக்க முடியாது. பொருள்கள் வெளியே இருந்துதான் வர வேண்டும். உணவுப் பொருள்கள் எல்லாம் வெளியே இருந்துதான் வர வேண்டும். மக்கள் வெளிநாடுகளிலிருந்து வெளியூர்களிலிருந்து கொண்டு வந்து விற்பார்கள், அதை பயன்படுத்திக் கொள்வார்கள். வாழ்வாதாரங்களுக்கு அதை இஸ்தேமால் உபயோகப்படுத்திக் கொள்வார்கள். அல்லாஹுடைய இந்த வசனம் பொய்யாகவில்லை. இன்றைக்கு மக்காவிலே கிடைக்காத பொருள் இருக்கிறதா? நீங்கள் ஏழ்மையை பயந்தீர்கள் என்றால் அல்லாஹ் நாடினால் தம்முடைய ஃபதுலு மூலமாக உங்களுக்கு வசதி வாய்ப்பை தந்து விடுவான். ஏன் பயப்படுகிறீர்கள்? ஏன் அச்சப்படுகிறீர்கள்? ரிசுக்களிப்பவன் நான் தானே உங்களுக்கு, ரிசுக்களிப்பவன் நான் தான் நான் தானே. அல்லாஹுடைய அந்த அறிவிப்பு பிரகாரம் அன்பான பெருமக்களே, மக்காவிலே கிடைக்காத உணவுப் பொருள்கள் வேறு எங்குமே கிடையாது. அங்கே அத்தனை பொருள்களும் கிடைக்கிறது. எல்லா நாடுகளிலிருந்தும் வந்து பொருள்கள் சேர்கிறது. வகை வகையான உணவுகள், வகை வகையான ஃப்ரூட்ஸுகள், வகை வகையான ஜாமான்கள் எல்லாம் வந்து சேர்கிறது. திக்கு திக்காக பார்த்தோம் என்றால் நிறைய கடைகள் இருக்கிறது, நிறைய ஹோட்டல்கள் இருக்கின்றன. அல்லாஹ் கொண்டாந்து சேர்த்து விட்டான். அப்படியானால் நாம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், நாம் எந்த காலத்திலையுமே ஏழ்மையை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, வறுமையை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும். அல்லாஹ் நமக்கு ரிசுக்கை கொடுத்து விடுவான், அவ்வளவுதான். தன்னுடைய தரப்பிலிருந்து அல்லாஹ் நமக்கு தன்னுடைய ஃபதுலு மூலமாக நமக்கு ரிசுக்கை கொடுத்து, இந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். என்ன காரணம் என்றால், நாம் உழைக்கின்றோம், பாடுபடுகின்றோம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்று கூடுவ கூறுவார்கள் அல்லவா? எந்த அளவுக்கு முயற்சிகள் பண்ணுகிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்முடைய பொருளாதாரத்தை பலப்படுத்தி விடுவான். ஆனால் முயற்சி வேண்டும், உழைப்பு வேண்டும், அவ்வளவுதான். அதன் அடிப்படையில் தான் அன்பான பெருமக்களே, இந்த வசனம் ஒரு தீர்க்க தரிசனமான வசனம். இன்றைக்கும் கூட யாரும் நுழைய முடியவில்லை. பாருங்கள், நிறைய பேர் முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் கொடுங்களேன், நாங்கள் உள்ளே வர வேண்டும் என்று கேட்கிறார்கள். மிகப்பெரிய விஐபி எல்லாம் கேட்கிறார்கள், பெரிய தலைவர்கள் எல்லாம் கேட்கிறார்கள். ஆனால் சவுதி அரசாங்கம் அதை ஏற்க மறுக்கிறது. எதிர்காலம் எப்படியோ, அல்லாஹுதான் மக்காவை காப்பாற்ற வேண்டும், சவுதியை காப்பாற்ற வேண்டும். சவுதியின் சூழ்நிலை பல மாதிரியாக இருக்கிறது. படைத்த ரப்புல் ஆலமீன் தான் அந்த சவுதியை காப்பாற்ற வேண்டும். எனவே இந்த வசனம் உயிரோட்டமுள்ள வசனமாக இருக்கிறது. ஈமான் கொண்ட விசுவாசிகளை முஷ்ரிக்கீன்கள் அசுத்தமானவர்கள், அதாவது உடைய உள்ளங்களில் ஷிர்க் இருக்கிறது, இனி அவர்கள் மஸ்ஜித் ஹராமுக்குள் பிரவேசிக்க கூடாது, அதை நெருங்கவும் கூடாது. இந்த ஆண்டுக்கு பின்னால், அதாவது ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டுக்கு பின்னாலே, ஃபத்தஹ் மக்கா ஏற்பட்ட பின்னாலே நீங்கள் வறுமையை பயந்தீர்கள் அல்லாஹ் தன்னுடைய அருளால் உங்களுக்கு வசதி வாய்ப்பை தருவான். அவன் நாடினால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் என்பதை நன்கு அறிந்திருக்கிறான். அவன் நிச்சயமாக கொடுப்பான் என்கின்ற நம்பிக்கையோடு நீங்கள் இருங்கள். அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன் என்று சொல்லுகிற அந்த இறைவனுடைய அந்த அறிவிப்பை நாம் மனதார ஏற்றுக்கொள்வோம். உழைப்போம், பாடுபடுவோம், வளம் பெறுவோம், ரிசுக்கை பெறுவோம். அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.